வணக்கம் நண்பர்களே. இப்போது தீவன மேலாண்மை நம்ம இப்போ வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கோம். கெட்டியாக கொடுக்கணும், ஏன் கெட்டியாக கொடுக்கணுன்ற விஷயம் டயக்ராமோட சொன்னோம். கடைசியாக வந்துட்டு ஒரு இதுவும் கொடுத்துருக்கோம், வீடியோவும் போட்டிருந்தோம். அதனுடைய கால்நடையினுடைய பசுமாடு ஆடுகளுடைய ஜீரண மண்டலம் கெட்டியாக கொடுக்கறதுனால என்ன ஒரு சயின்டிஃபிக்காக சொல்லியிருந்தோம். ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அவங்க இஷ்டம் பண்ணுறது நம்ம கிட்ட சொல்லி போகிறோம். இப்போது இது இந்த lecithin வந்த அப்புறம் இதனுடைய முறைகள் கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா தீவனங்களுக்கு போயின்னு இருக்கான் கம்பெனிக்காரங்களும் சொன்னாங்க, lecithin பயிர்களுக்கு நீங்கள் கலந்து வச்சிட்டப்புறம் எத்தனை நாள் வைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. கேட்டு சொல்லிட்டோம். lecithin ஃபுல்லாக எண்ணெயில் கலந்து வச்சப்புறம் 6 மாதம் வைக்கலாம். லெசித்தினுடைய ஷெல்ஃப் லைஃப் வந்துட்டு 1.5 வருஷம். முதல் நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் முதல்ல லெசித்தினை ஊற்றிங்கன்னா வெள்ளை பாகு இறங்குற மாதிரி இறங்கும். அதுக்கு மேலே எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா ரெண்டும் கலந்துரும், ஈஸியாக கலந்துரும். அப்பயே நீங்கள் இது பண்ணலாம், வாட்டர் சால்பிள் ஆகிடும். இது எப்படி கணக்கு கால்நடை தீவனத்துக்கு பாருங்கள். 1 கிலோ கால்நடை தீவனம் தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, பசுமாடுன்னா 5 லிட்டருக்கு 1 கிலோ, எருமாடுனா 5 லிட்டருக்கு 1 கிலோ. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கால்குலேஷன் கொஞ்சம் குறையும். இதில் எப்படி, இப்போ நம்ம புண்ணாக்கு செலவு குறைக்கணும். எண்ணெய் அதுக்கு பதில் எண்ணெயை கொடுக்குறோம். எண்ணெய் டைரெக்டாக கொடுத்துக்கா வயிற்றுல பிரச்சனை பண்ணோம். ஏன்னா பாக்டீரியாஸ்ல ஆக்டிவிட்டிஸ் நடக்காது, அமில சுரப்பு வந்து இதாகும், சரியாக இது ஆகிறதுலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனைங்க. அப்போ புண்ணாக்குன்றது 60 ரூபாய் போச்சு. அதனுடைய செலவு ஒரு லிட்டர் புண்ணா எண்ணெயில் வந்துட்டு 16 கிலோ புண்ணாக்கு இருக்குது கணக்கு. அது மாதிரி தான் 60 ml ஒரு கிலோ புண்ணாக்குல. அப்போ 1 லிட்டர் எண்ணெயில் வந்துட்டு 16 கிலோ இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு மாட்டுக்கு 300 கிராம் போடணும் புண்ணாக்கு வகைகள், 2 புண்ணாக்கு வகைகள் எது இருந்தாலும் ஒரு 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு, 3 லிட்டர் கறக்கிற இரு மாட்டுக்கு 1 கிலோ. அப்போ அந்த 1 கிலோ அடர் தீவனம் இப்போ தயாரிக்க போகிறோம். இப்போ lecithin எண்ணெய் கரைப்பான்னு வந்தப்புறம் இது ஒரிஜினல் பாருங்கள், இதான் சூடு பண்ணி சேர்த்துட்டோம். கொஞ்சம் கலக்கணும். என்னதான் நம்ம கலந்தாலும் அது இந்த மாதிரி இதாகுது, நல்லா கலந்துருச்சு. இது மாதிரி ஒரிஜினல் கலந்து வச்சது, ஏற்கனவே சூடு பண்ணி கலந்து வச்சது நல்லா க்ளீனாக கலந்துருச்சு. கொஞ்சம் படி தான் செய்யுது. அதுக்காக ஒன்றும் இல்லை. அதனால தான் நல்லா கரைக்கி எந்த மருந்து தயாரிச்சாலும் மருந்து கம்பெனியில் மருந்து என்ன பண்ணால் என்ன பண்ணுறோம், நல்லா கலக்கி தான் இது பண்ணுறோம். அதே மாதிரி கலந்துருக்காது, அதே மாதிரி இருக்காது. இதுக்கு வந்துட்டு நிறைய அந்த இது பண்ணோம், பால் தயாரிக்கிற கம்பெனியில் ஹோமோஜீனஸ் ஒன்று இருக்கும், நல்லா கலந்து அடிப்பாங்க. உள்ள கலப்பட பவுடர் பால் பவுடர்லாம் போட்டு கலந்து அடிக்கும் போது நல்லா கலந்துரும். அதுவும் என்ன பண்ணால் கடைசியில் கொஞ்சம் கெட்டியாக படியும். அந்த மாதிரிலாம் பண்ணால் தான் இது வந்து உங்களுக்கு இது இதாகும். என்னது சீக்கிரம் அந்த கலந்தே தெரியாது. மருந்து இப்போ நம்ம மருந்து வாங்குறது எது வந்தாலும் கலக்கலையா, எது இருந்தாலும் கலக்கிறோம். அப்போ பாருங்க கலந்து சுத்தமாக. அதனால் இது ஒரு இஷ்யூ இல்லை, அடியில் போய் தங்குது. ஏன்னா எந்த ஒரு இதுவும் நீங்கள் 100% எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த இது விஷயம். இப்போ 1 கிலோ அடர்த்தி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தீவனம் தயார் பண்ண போகிறோம். இதில் பிண்ணாக்கு வந்து 30% 300 புண்ணாக்கு நம்ம இல்லை எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால 16 கிலோ புண்ணாக்குல 1 கிலோ, 16 கிலோ புண்ணாக்குல 1 லிட்டர் எண்ணெய் இருக்குது. அப்போது நீங்கள் 1 கிலோ போட போகிறீங்கன்னா 50 ml கொடுத்தா போதும். 50 ml ஒரு நாளைக்கு அந்த கணக்கு பண்ணி போடணும். 16 கிலோ புண்ணாக்கு இருக்குது, 1 லிட்டர் எண்ணெய் இல்லை. அப்போ நீங்கள் எவ்வளோ புண்ணாக்கு போடுறீங்க, 300 கிராம் போடுறீங்க, 1 கிலோ 5 லிட்டர் பறக்கிற மாதிரி இருக்குது. 300 கிராம் போடுறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 60 70 ml கொடுத்தா போதும். ரெண்டு பிரிவாக போச்சு, 30 ml 30 ml எண்ணெய். 1 கிலோ புண்ணாக்குல 60 ml எண்ணெய் இருக்குது. அப்போ நீங்கள் 30 ml 30 ml காத்தால சாயந்தரம் 30, சாயந்தரம் 30. அப்போது இந்த தீவனத்தை ஒரே வாட்டியாக காலையில் கலந்து வச்சு ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறோம். ஒரே கொடுக்கக்கூடாது. இந்த கழுத்தண்ணி கொடுக்குறது, தண்ணியில் கலந்து கொடுக்குறது எல்லாம் சிம்பிளான வேலை. இது வந்து உங்களுக்கு வீடியோ போடுறன்றதுனால தான் நான் வந்து இது பண்ணிக்கிறேன், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இல்லைன்னா டப்பாவில் ஒரு டப்பா எவ்வளோ 300 கிராம், ரெண்டு டப்பா, ஒரு டப்பா வந்து புண்ணாக்கு தானிய வகைகள் மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம். கம்பு வந்துட்டு குளிர் காலத்தில் இப்போ கிடையாது. அதே மாதிரி எது சீப்பாக இருக்கும், மக்காச்சோளம் சீப்பாக இருக்கும். அப்புறம் கோதுமை பொட்டு ரெண்டு வகையில் எடுத்து அவ்வளோதான் முடிஞ்சுது. புண்ணாக்கு கை முடிஞ்சிச்சு. இதில் இது வந்துட்டு 60 ml கொடுக்க போகிறீங்க. மஞ்சள் கொடுத்தாகணும். மஞ்சள் வந்துட்டு தினமும் 5 கிராம் கெட்டியாக கொடுக்கும்போது நல்ல ஒரிஜினல் மஞ்சளாக இருக்கணும், கடை மஞ்சளாக இருக்கக்கூடாது. அந்த இதெல்லாம் ஐக்குருமையெல்லாம் எடுத்து இருக்கக்கூடாது. இதில் வந்து உப்பு என்னென்னா எல்லா விதமான நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மஞ்சளில் இருக்குது. அதனால் புண்ணாக்கில் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால அது புண்ணாக்கு பதிலாக எண்ணெய் கரப்பான் கொடுத்துருக்கீங்க. இது உப்பு. இது உப்பு வந்துட்டு 5 கிராம் அன்றது மினிமம். கல் உப்பு இடித்து வச்சுருக்கேன். உப்பு இருக்கிறதுனால என்ன ஆகும், சாப்பிட்டு இதாகும். இது இட்லி ஆப்ப சோடா, இட்லி சோடா இன்னொன்று சொல்லாது. என்னன்னா செரிமானத்தை சீக்கிரம் இது பண்ணுறதுக்கோசரம், செரிக்கிறதுக்கோசரம் உப்பு சாதம் கொடுத்துருவோம். மிச்சம் வந்துட்டு மினரல் மிக்சர் கொடுக்கல. இங்கே பக்கம் எங்கேயும் இல்லை வாங்கினோம். மினரல் மிக்சர் நீங்கள் எவ்வளோ ரெக்கமெண்டடோ சேர்த்துட்டு ஒரு ப்ராப்பராக செய்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு அட்டாசனம்.
நண்பர்களே, வெல்லம் எடுக்க மறந்துட்டேன். வெல்லம் ஒரு 50 கிராமாவது தினமும் இது சேர்த்துக்கணும். தீவனத்தில் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா எந்த கழுத்தண்ணி ஊற்றி ஊற்றி அதை மாடுகளை ஒரு வழி பண்ணி நம்மளும் அது ஒரு மாடு முன்னெல்லாம் ஊர் மாடுகள் இருந்தது, ஜனங்க அந்த இது இல்லாமல் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி சாணத்தினுடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. துபாயில், சவுதி அரேபியா, கட்டர் இந்த ஒரு 3 தேசத்தில் 400 கோடி வருஷத்துக்கு சாணி ஏற்றுமதியா, சாணி கோமியம் இதெல்லாம் நம்ம தான் வந்து இருக்கிற எல்லாத்தையும் இல்லை சாணி இல்லை இது இல்லை. கால்நடை வளர்ப்பும் ஒரு முக்கியமாக போகுது. ஏன்னா அது இல்லாமல் இல்லை, சாணி இல்லாமல் இல்லை. அதனால் நம்ம இப்போ கால்நடை வளர்ப்பு முக்கியமான தீவன மேலாண்மை அடர் தீவனத்தில் இந்த எண்ணெய் கரப்பானை வந்த அப்புறம் கொஞ்சம் பிளான் மாத்திரம். ஏன்னா அந்த 300 கிராம் ஒரு கிலோ அடர் தீவனத்தில் 300 கிராம் புண்ணாக்கு எடுத்துடுறோம். அதுக்கு பதில் 60 ml எண்ணெய் சேர்க்குறோம். 5 லிட்டர் கறக்கிற மாடுக்கு ஒரு கிலோவும், 3 லிட்டர் கறக்கிற ஒரு கிலோவும். இப்போது இது கோதுமை. இங்கே வந்து மக்காச்சோளம் கிடைக்கிறதுனால கோதுமை எடுத்துட்டேன். கோதுமை இன்னும் கொஞ்சம் குறைச்சலாம். ஏன்னா ஸ்டார்ச் இதெல்லாம் அதிகம், நல்லா ஹெவி ஃபுட் ஆகிடும் 300 கிராம் கொடுத்தாலாம். ஆனால் நல்லா பசுமாடுகளுக்கு கொடுக்கும்போது இது ஒரு 300 கிராம் கொடுக்குறோம். 368 ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டப்பாவில் அளந்து வச்சு இது மாதிரி வைக்கணும்னு அளவில் நீங்கள் ஒரு டப்பா அளவு டப்பாவை எடுத்து வச்சு நான் செய்துக்கலாம். இது பாருங்கள், இதுவும் ஒரு 300 கிலோ, 300 கிராம், 300 கிராம் 300 கொஞ்சம் குறைச்சல் போடலாம். ஏன்னா வால்யூம் தவிடு வால்யூம் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு இதா ஒன்றும் இல்லை. இது புண்ணாக்கு இந்த ரெண்டு பொட்டு வகையும் ஒரு ஒரு கிலோ ஒரு 2 கிலோ சேர்த்து 80 ரூபா.
இது வந்துட்டு கோதுமை தவிடு, கோதுமை வந்துட்டு ஒரிஜினல் கோதுமையாக வாங்கணும். ஏன்னா அங்கே மக்காச்சோளம் கடையில் 48 ரூபா. இந்த செலவுகளை குறைக்கணும். அதுக்கு தான் நம்ம அந்த மண்டிகளெல்லாம் போகும்போது 22 ரூபா வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட 32 ரூபாயில் உங்களுக்கு சேர்றதுக்கு எல்லாம் சேர்ந்தாலும் உங்களுக்கு 30 ரூபாக்குள்ளே வந்துடும். அதிகபட்சம் 5 ரூபா வர்றதுக்கு நீங்கள் இன்டீரியரில் இருந்தால் கூட 32 ரூபாவில் வந்துடும். நீங்கள் 300 கிராம் போடுறதுல 200 ரூபா போட்டாலும் வேலையான. கோழிங்களுக்கு போட்டால் அருமையாக நானும் செய்திருக்கேன். கோழிங்களுக்கு இந்த ரேஷன் கடையில் டேமேஜ் ஆன கோதுமை வாங்கி போடும்போது ரொம்ப அருமையான க்ரோத் காத்தோட்டத்தில். அதான் நண்பர்களே, நீங்கள் போடுறத போடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமையாக மக்காச்சோளம் கலந்த மாதிரி போடலாம். ஆனால் ஹோல்சேலில் வாங்கினா உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். மூட்டைகளை வாங்கணும். ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி கட்டை பையங்களை தூக்கின்னு ஓடி இருந்தால் என்றைக்கும் கட்டுப்படி ஆகாது. நன்றிங்களா? அப்போ முக்கியமான கட்டத்துக்கு என்ன வரும்? இப்போது மஞ்சள் வந்துட்டு 5 கிராம், இது அளவில்லை, ஒரு ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன். ஏன்னா மஞ்சள் வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி தடுத்து தினமும் மஞ்சள் சேர்த்தீங்கன்னா கால்நடைகளை ஆரோக்கியம் மேம்படும். இது ப்ரூவ் பண்ண ஒன்று உங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இது உப்பு, கல் உப்பு, தண்ணி தாகம் கொஞ்சம் எடுக்கலாம். மாடு தண்ணியை குடிக்க ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 150லேருந்து 200 லிட்டரு இது சுரக்கும். நம்ம என்னது உமிழ்நீர் சுரக்கிறதுனால தண்ணி தாகம் மேலே போகுது. ஆனால் தண்ணி அவசியம் குடிக்கிறது. ஆனால் தண்ணியும் தண்ணி தாகத்தான் குடிக்கணும். கொஞ்சம் உப்புன்றது அந்த ருசிக்காக கொடுத்தாகணும். 5 கிராம் 10 கிராம் 5 கல் உப்பு இடித்து கொடுக்கணும். சாதா உப்பு. இது இட்லி சோடா. இட்லி சோடான்றது ஜீரண சக்தியாக ஆகிறது. மினரல் மிக்சர் இல்லை, மினரல் மிக்சரும் போனோம் இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் சதாவரி அசுவந்தெல்லாம் சொல்லியிருந்தோம். இன்னும் அந்த இடத்துக்கு நம்ம போகல, பேக்கெட்டாகவும் கிடைக்குது, நான் அது கொடுக்குறோம். இப்போ தற்சமயம் சிம்பிளாக ஒரு ஃபீட் தான் பண்ணி இதுக்கு மேலே யாரும் செய்யறதில்லை. மஞ்சளும் போடுறதில்ல, உப்பும் போடுறதில்ல, எதுவும் போல போட்டு ஏதோ கழுத்து தண்ணி ஊற்றி கழுத்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாருங்க, உங்கள் முன்னாடி கலக்கினேன் அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று அப்படி தானும் போது கலைஞர் நல்லா கலைஞரும் ஒரு 60 ml. ஆனால் இன்றைக்கி நம்ம அளவு ஒரு அளவு வச்சுக்கணும். அந்த டப்பாவை அளவு வச்சு தான் நீங்கள் அளந்து ஊற்றணும். அதிகமாக ஆயிடுச்சானா ஒன்றாவது கொஞ்சம் கொழுப்பு சுற்றிக்கும் அந்த நேரத்தில். இது பால் கறக்கிற மாடுங்களுக்கு மட்டும் இந்த ஃபார்முலா. குட்டிங்களுக்கு தனி. குட்டிங்கெல்லாம் வந்து அவ்வளோ கொடுக்கணும் இல்லை, ஏன்னா ரொம்ப ஃபேட்னிங் கிடையாது. அடுத்து பசுமாடு ஆகணும் அதுவும். அதனால் ரொம்ப கொழுப்பு ப்ரோட்டீன்லாம் கொடுக்காம திட்டமாக கொண்டு வரணும். அதெல்லாம் காளைங்களுக்கும் எரு மாடுக்கும் தனி. ஒரு 60 mlன்றது கொடுத்துருக்கோம். 60 ml கொடுத்துருக்கோம். 60 ml கொடுத்துட்டு கலந்துட்டு இப்போது இது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி கலக்கும் போது ஒன்றும் தெரியல. வச்சிருந்து சாயந்தரம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈரமாயிடுது. இது அப்படியே கால்நடைங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, எப்படி ஈரமாகுதுன்னு. அதே ஈரமாயிட்டு நல்லா ஆகுது. ஒரு 60 ml நீங்கள் என்ன ஒன்றுமே இல்லையே அப்படின்னு கூட நல்லா கலக்கிடணும். அதாவது உடனே வைக்கக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா நல்லா இது கலருது எடுத்து கால்நடைக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா அருமையாக சாப்பிட்டு போயிடும். இதுதான் நண்பர்களே கால்நடை வளர்ப்பில் இது வந்து நம்ம ஸ்கேல் வச்சு பண்ணோம். நீங்கள் என்ன பண்ணோம், டப்பா வச்சு ஊற்றிக்கலாம். தவிடு புண்ணாக்குன்றது ஆயிடுச்சு, ஒரு இதில் வந்துருச்சு.
தவிடு, மக்காச்சோளம், மக்காச்சோளத்தும் கூட கோதுமை கிடைச்சாலும் சரி, எதுவும் ஒரு ரெண்டு பொருள் ரெண்டு பொருளை போட்டு இப்படி ரெண்டு வகை சேர்க்குறீங்களோ போட்டும் அது கிடையாது. அது ஒரு மேல் தோல் தான், ஃபைபருக்கு தான். அதை விட நீங்கள் கோதுமை போட்டீங்கன்னா கோதுமை போட்டு போட தேவையில்லை. கொண்டக்கடலை போட்டிங்கன்னா கொண்டக்கடலை போட்டு போக தேவையில்லை. அதே அந்த அதனால் இந்த மாதிரி கலந்துட்டு என்ன பண்ண வச்சிருங்க. இவ்வளோ தான் நம்மளுக்கு தீவனம் தயாரிக்கிறது. இல்லை இந்த இது வச்சு எண்ணெய் கரப்பானை வச்சு தீவனம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு எவ்வளோ சுலபமான வேலை. மாடு வச்சுட்டு அப்படியே மாடு சாப்பிட்டு போகும்போது ஆசை போட்டு மாடு கறந்துட்டு. இதுதான் லிஸ்டில் என்ன இருக்குன்னா அந்த பாஸ்போலிபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது மாடுகளுக்கு வளர்ச்சிக்கு வேண்டிய எல்லா லிபிட்ஸும் இருக்குது. நல்ல ஜீரண சக்தி அதிகரிக்கும், பாச்சன் அதாவது ஜீரண சக்தி அதிகரிக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று bypass fat, amino acid. Bypass ஃபேட்னா ஏற்கனவே சுத்தம். சோயாபீன்ஸ் வந்து பைபாஸ் ஃபேட்டு வறுத்து மாடுகளுக்கு கொடுக்குறாங்க. இப்போ அந்த lecithin அதில் சோயாபீன்ஸில் தயார் பண்ணுறது தான் இதுவும் வந்து பைபாஸ் ஃபேட்டாகவும் வேலை செய்யும். அதே சமயம் அமினோ ஆசிடாக வேலை செய்யும். அமினோ ஆசிட்ன்றது எப்படி மீன் அமிலன்றமோ, ஆக்சுவலாக மீன் வந்து அமிலம் கிடையாது, அமினோ ஆசிட். நீங்கள் மீன் கொழுப்புகளுக்கு பதிலாக அதனோட எண்ணெய் கிடைச்சாலும் அது உங்களுக்கு வேலை செய்யும். முக்கியமாக எண்ணெய் தான் அங்கே வேலை செய்கிறது. அதனால் ரெண்டு அமினோ ஆசிட் ரெண்டில் அமிலம் மீன் அமிலம் மாதிரி சோயா அமிலமும் தயார் பண்ணலாம். எப்படி மீன் தயார் பண்ணுறது சேம் தான். அது அடுத்த இதில் பார்ப்போம். இது வந்து பைபாஸ் பேட்டாகவும் வேலை செய்யும், உங்களுக்கு வந்துட்டு அமினோ ஆசிடும் வேலை செய்யும். ரெண்டு வேலை செய்யும். அமினோ ஆசிட் எசென்சியல், அதாவது நம்ம கொடுக்குற தீவனம்லாம் கடைசி அமினோ ஆசிடை தான் அப்சர்வ் ஆகும் நம்ம செல், உடம்பு செல்லில், கால்நடைகளுக்காக தான். சேம் வந்து இப்போ நீங்கள் அமினோ ஆசிட் கொடுக்குறோம் இதில் இது அமினோ ஆசிட் ஃபுல்லாக சோயாபீன்ஸில் அமினோ ஆசிட் இருக்குது ரெண்டு விஷயத்தில், ஒன்று சோயாபீன்ஸில், இன்னொன்று அமிலத்தில். நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணுறோம். மீன் அமிலம் கிடைக்காத சோயாபீன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது இன்னும் அப்போ சோயாபீன்ஸ் கிடச்சப்பறம் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது ஒரு சோயாபீன்ஸ்ன்றது, சோயாபீன்ஸ் லெசித்தின்ன்றது உங்களுக்கு ஒரு அமினோ ஆசிடும் வேலை செய்யும். கால்நடைங்களுக்கு சக்தி ஃபுல்லாக கிடைக்கும். பைபாஸ் ப்ரோட்டீன் இல்லைன்னா நம்ம வீடியோ பின்னாடி ஒன்று இருக்குது, சோயாபீன்ஸ் வச்சு இப்படி பைபாஸ் ப்ரோட்டீன் எப்படி தயார் பண்ணுறது, பைபாஸ் பெல்லட் அப்படின்னு கொடுத்துருவோம். அது உங்களுக்கு சோயாபீன்ஸ் தான். இது பைபாஸ் பேட்டாக வேலை செய்யும், அமினோ ஆசிடும் வேலை செய்யும். ரெண்டு தினம் இதான் நண்பர்களே கால்நடை வளர்ப்பு. இதை வாங்க மாடுங்களுக்கு கொடுத்து போகலாம்.
இந்த கழுத்தண்ணி கலக்கிறது விட்டாவே உங்களுக்கு கால்நடை வளர்ப்பு ரொம்ப சுலபம். அது பாருங்கள், தட்டு எத்தனை கார்னரில் வச்சுருக்கேன், கீழே வந்துடும், அது அசையாமல் சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் வந்து கால்நடை வளர்ப்பில் இப்போ சூட்சுமம். இதை விட்டுட்டு கழுத்தண்ணி போட்டு அண்டா அண்டாவாக கழுத்தண்ணி ஊற்றுறது, தண்ணியில் கலந்து கொடுக்குறது, அதெல்லாம் கால்நடை வளர்ப்பே இல்லை. மாடு பாருங்கள், நான் போயிட்டு அந்த இது எடுத்துன்னு வரக்குள்ள இன்னொருத்தர் வராரு. இவரை தேத்தி விட்டுட்டு அவங்க வந்துட்டாங்க. அது பாருங்கள், அவங்களும் சாப்பிடுவாங்க.